பெருமாளை சயன கோலத்தில் தரிசனம் செஞ்சுருப்போம். ஆனால் சிவபெருமான சயன கோலத்தில் பார்த்துருக்கீங்களா? ஆமாம், ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகாலாபுரம் அருகில் இருக்கிற சுருட்டப்பள்ளியில் தான் சிவபெருமான் சயன கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. பாற்கடலை கடைஞ்ச போது அதில் வந்த ஆலக்கால விஷத்தை சிவன் உண்ட பிறகு பார்வதி தேவி மடியில் படுத்து ஓய்வு எடுத்ததால் தான் இந்த கோயிலுக்கு ஸ்ரீ பள்ளி கொண்டீஸ்வரர் கோவில் அப்படின்னு பெயர் வந்தது. சிவபெருமானை சுற்றி பிரம்மா, விஷ்ணு, முருகர், தேவர்கள், முனிவர்கள்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி அனுதினமும் இந்த உலகத்தை காத்து அருள வேணும் அப்படின்னு வேண்டி நிற்கிறாங்க. சிவபெருமான் திரையோதசி திதியில் சந்தியா காலத்தில் எல்லோருக்கும் அருள் புரிகிறாரு. அந்த காலத்தை தான் பிரதோஷம் அப்படின்னு நாம் பூஜை பண்ணுறோம். எல்லா கோவில்லையும் லிங்கமாக காட்சியளிக்கிற சிவபெருமான் இந்த கோவிலில் தான் சயன கோலத்தில் பார்வதி தேவியோட காட்சியளிக்கிறாரு. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.